sivagangai மாவட்டத்தில் ஒருவர் மட்டுமே வாழ்ந்த நாட்டாகுடி கிராமத்தில் மீண்டும் குடியேற துவங்கிய கிராம மக்கள். நாட்டாகுடி கிராமத்தில் அடிப்படை வசதிகளை அரசு செய்து தந்துள்ளதால் கிராம மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
சிவகங்கையில் இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது நாட்டாக்குடி கிராமம். இக்கிராமத்தில் அடிப்படை வசதிகள், கல்வி, விவசாயம், வாழ்வாதாரமும் இன்றி தவித்து வந்த கிராம மக்கள் அருகில் உள்ள நகரங்களுக்கு குடிபெயர்ந்து சென்று விட்டனர். ஐம்பது குடும்பங்கள் வாழ்ந்த கிராமத்தில் வீட்டுக்கு ஒரு முதியவர்கள் மட்டுமே வாழ்ந்து வந்தனர். இக்கிராமத்தில் கடந்த எட்டு மாதங்களில் இரு கொலை சம்பவங்கள் நடைபெற்றதை தொடர்ந்து அச்சத்தில் வாழ்ந்த முதியவர்களும் கிராமத்தை காலி செய்துவிட்டு உறவினர்கள் இல்லத்தில் தஞ்சம் புகுந்தனர். இந்நிலையில் ஒருவர் மட்டுமே வாழும் நாட்டாக்குடி கிராமம் குறித்த செய்தி தொலைக்காட்சிகளில் வெளியானது. இதனை அடுத்து மாவட்ட நிர்வாகம் மின்சாரம், தெருவிளக்கு, சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர், சிசிடிவி கேமராக்கள் அமைத்துக் கொடுத்துள்ளது. இதனை அறிந்த கிராம மக்கள் மகிழ்ச்சி அடைந்த நிலையில் ஒருவர் பின் ஒருவராக வர துவங்கியுள்ளனர். இந்நிலையில் கிராமத்தில் வாழும் பனிரெண்டு பேருக்கு சமூக ஆர்வலர் ஒருவர் ஒரு வார காலத்திற்கு தேவையான அரிசி, காய்கறி மற்றும் பலசரக்கு பொருட்களை வழங்கினார். இந்த சமூக ஆர்வலருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்ட கிராம மக்களின் வாழ்வாதாரத்தை பெருக்க வீட்டுக்கு ஒரு மாடு வழங்கவும், தங்களது கிராம வழியாக மினி பஸ் இயங்க வேண்டும், விவசாய நிலத்தில் வளர்ந்துள்ள சீமை கருவேல மரங்களை அகற்றிட அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வாங்கிட்டீங்கன்னா வந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்க.
இன்னைக்கு ஆவணி ஒன்று எல்லாம் மாற்றம் கழிவுனா போய் இன்னைக்கு விநாயகரோட அறிவுரை. கோவக்காரர் இருக்கக்கூடாது, அமைதியான காக்கணும். கோவக்காரர் கோவக்காரர் இருந்தால் எப்படி ஆகும்? நீ அமைதியாக காக்கணும். சாயந்தரம் ஆயிரம் ஆயிரம் ஆவணியில் இன்னைக்கு மாற்றம் வரும்.
ஐம்பது குடியிருந்துச்சு. அடுத்தடுத்து நடந்த ரெண்டு கொலையினால் சனம் ஒவ்வொருத்தராக வெ வெளியேறி போயிட்டாங்க. இப்போ இப்போ நடந்த கொலையினால் எல்லாருமே வெளியேறி போயிட்டாங்க. இப்போ தன்னார்வலர்கள் வந்து எங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணாங்க. போலீஸ் பாதுகாப்பு இருந்துச்சு. சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க. இப்போ வந்து அவங்க உணவுப் பொருள் சமைக்கிறதுக்கான உணவுப் பொருள் கொடுத்துருக்காங்க. ஏதோ இப்போ கொஞ்சம் ஆளுங்க வர்ற மாதிரியா இருக்குது. இன்னமும் இருக்கிற எல்லாருமே வெளியேறி போனவங்க எல்லோரும் ஊருக்குள்ளே வந்தால் நல்லாயிருக்கும். அவங்க எல்லாருமே பாதுகாப்பு தாரோம்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் அடிப்படை வசதி இல்லாமல் இருந்துச்சு, இப்போ செஞ்சு கொடுத்துருக்காங்க. எல்லோரும் வந்துருங்க, ஊருக்குள்ளே வந்து குடியேற இருங்க.
எங்களுக்கு கொஞ்சம் மினி பஸ்ஸுனாவது விட்டாகணும்.
பஸ்ஸு இதெல்லாம் வரும்னு சொல்லி வசதி செய்கிறோம்னு இருக்காங்க.
ம் பஸ்ஸு வசதி வேணும்.
இப்போ கிராமத்தில் இருக்க சுற்றி இருக்கிற சீமக்கருவேலையெல்லாம் வெட்டி விட்டு வேல் கம்பெனி வேல் கம்பி அமைச்சு விவசாயம் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க.
இந்த சுற்றி இருக்கிற சாமிகள்லாம் நல்லபடியாக கும்பிடணும்.
அவங்கவுங்க நிலத்துல வந்து அவங்கவுங்க விவசாயம் பண்ணிக்கலாம், வீட்டில் வந்து இருந்து பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. எல்லோரும் வந்து வாங்க. என் பேர் சுகந்தி.